சற்று முன் வெளியான முக்கிய அறிவிப்பின்படி புனித வெள்ளி வார விடுமுறை 2322 சிறப்பு பேருந்துகள் இயக்கம். செய்தியை முழுமையாக கேட்கறதுக்கு முன்னாடி நம்ம சேனலை சப்ஸ்கிரைப் பண்ணலாம், சப்ஸ்கிரைப் பண்ணிக்கோங்க. மறக்காம பெல் பட்டனை கிளிக் பண்ணிக்கோங்க. அப்போ தான் நம்மளுடைய updated news உங்களுக்கு உடனுக்குடன் வந்து சேரும். புனித வெள்ளி மற்றும் வார விடுமுறை தினங்களை முன்னிட்டு 2322 சிறப்பு பேருந்துகள் இயக்கப்படும் என tamilnadu அரசு விரைவு போக்குவரத்து கழகம் தெரிவித்துள்ளது. இதுகுறித்து அரசு விரைவு போக்குவரத்து கழகம் வெளியிட்ட செய்திக்குறிப்பில், புனித வெள்ளி அதாவது ஏப்ரல் 18 மற்றும் வார விடுமுறை நாட்களான சனிக்கிழமை மற்றும் ஞாயிற்றுக்கிழமை ஏப்ரல் 19 மற்றும் 20 தொடர் விடுமுறையை முன்னிட்டு வியாழக்கிழமை ஏப்ரல் 17 வெள்ளி மற்றும் சனிக்கிழமைகளில் சென்னையிலிருந்தும் மற்றும் பிற இடங்களிலிருந்தும் tamilnadu அரசு விரைவு போக்குவரத்து கழகம் மூலம் தினசரி இயக்கப்படும் பேருந்துகளுடன் கூடுதலாக சிறப்பு பேருந்துகள் இயக்க திட்டமிடப்பட்டுள்ளது. இதன்படி சென்னை கிளாம்பாக்கத்திலிருந்து திருவண்ணாமலை, திருச்சி, கும்பகோணம், மதுரை, திருநெல்வேலி, நாகர்கோவில், கன்னியாகுமரி, தூத்துக்குடி, கோயம்புத்தூர், சேலம், ஈரோடு, திருப்பூர் ஆகிய இடங்களுக்கு வியாழக்கிழமை 575 பேருந்துகளும் வெள்ளி மற்றும் சனிக்கிழமை 450 பேருந்துகளும் இயக்கப்படும். இதுபோல சென்னை கோயம்பேட்டிலிருந்து திருவண்ணாமலை, நாகை, வேளாங்கண்ணி, ஓசூர், பெங்களூரு ஆகிய இடங்களுக்கு வியாழக்கிழமை 100 பேருந்துகளும் வெள்ளி மற்றும் சனிக்கிழமை தலா 90 பேருந்துகளும் இயக்க திட்டமிடப்பட்டுள்ளது. மேலும் மாதவரத்திலிருந்து வியாழன் முதல் சனிக்கிழமை வரை தலா 24 பேருந்துகளும் மற்றும் பெங்களூரு, திருப்பூர், ஈரோடு மற்றும் கோயம்புத்தூர் ஆகிய இடங்களிலிருந்து பல்வேறு இடங்களுக்கு 300 சிறப்பு பேருந்துகளும் இயக்க திட்டமிடப்பட்டுள்ளது. இதைத் தொடர்ந்து ஞாயிற்றுக்கிழமை பொதுமக்கள் தங்கள் சொந்த ஊர்களிலிருந்து சென்னை மற்றும் பெங்களூரு திரும்ப வசதியாக பயணிகளின் தேவைக்கேற்ப அனைத்து இடங்களிலிருந்தும் ஞாயிற்றுக்கிழமை 735 சிறப்பு பேருந்துகள் என ஆக மொத்தம் 2322 சிறப்பு பேருந்துகள் இயக்க திட்டமிடப்பட்டுள்ளதாக அதில் தெரிவிக்கப்பட்டுள்ளது. இந்நிலையில் புனித வெள்ளி மற்றும் வார விடுமுறை தினங்களை முன்னிட்டு 2322 சிறப்பு பேருந்துகள் இயக்கப்படும் என tamilnadu அரசு விரைவு போக்குவரத்து கழகம் தெரிவித்துள்ளது என்று தகவல் வெளியாகியுள்ளது என்பது குறிப்பிடத்தக்கது. இத்துடன் இன்றைய முக்கிய செய்தி நிறைவு பெறுகிறது. மேலும் இதுபோன்ற செய்திகளை உடனுக்குடன் தெரிந்து கொள்ள RK news Tamilnadu சேனலுடன் இணைந்திருங்கள். நன்றி, வணக்கம்.